Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோவமாக சூர்யா அடித்து கௌதமா கேட்குறாங்க. கௌதமா அடித்து கேட்டதுனால உண்மையை வந்து நம்ம கௌதம் வந்து சொல்லிடுறாங்க. ஆமாம், நான் தான் இதை பண்ண சொல்லி சொன்னதும் நான் தான். பணம் கொடுத்து நான் இதை பண்ண சொல்லி சொன்னேன். எதுக்காகடா இப்படி பண்ணேன்? ஏன்னா எனக்கு வேறு வழி தெரியல. எனக்கு கொஞ்சம் கூட வந்து ஐஸ்வர்யாவை பிடிக்கல. ஐஸ்வர்யாவை பிடிக்காம தான் இப்படி ஒரு வேலையை நீ செஞ்சியா? நான் தப்பு பண்ணிட்டேனா? இல்லை நல்லா சொல்லலை. அதுக்காக நீங்கள் ஐஸ்வர்யாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? அவள் வந்து எப்படிப்பட்டவ தெரியுமா? பிச்சைக்காரி. அந்த பிச்சைக்காரியை வந்து எனக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்க. அதுதான் எனக்கு கோபம் வந்தது. அவளை வந்து என் லைஃப்பை விட்டு வெளியேற்றணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு நான் செஞ்சேன். அவளை நான் கண்டிப்பாக கொலை பண்ணிடுவேன். கொலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச லைஃப்பை நான் பார்த்துப்பேன். இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை. நீங்களும் மகா கூட வந்து பிடிக்காம தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். தாத்தாவோட சந்தோஷத்துக்காக அதுக்காக நீங்கள் பொறுத்துக்கிட்டு இருக்கணும் அண்ணா. நீங்களும் நானும் சேர்ந்து பிளான் பண்ணி ஐஸ்வர்யா மகாவோட வாழ்க்கையை காலி பண்ணிட்டு நமக்கு பிடிச்ச லைஃப்பை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் மகாவை தூக்கிறதுக்கான பிளான் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. உடனே சூர்யா பயங்கர கோவப்பட்டு கண்ணத்துலேயே ஒன்று விடுறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட சேர்ந்து வாழடும். மகாவை யாருடா சொன்னது எனக்கு பிடிக்கலன்னு, மகா தாண்டா என் உயிரின்னு சூர்யா சொல்கிறாங்க. இதை கேட்டு கௌதம் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.